ஒருவரை கண்மூடித்தனமாக நம்பினால் கண்டிப்பாக ஒரு நாள் அந்த நம்பிக்கையே கொன்று விடுவார்கள். அனைவரையும் நேசி, ஆனால் ஒருவரையும் நம்பாதே. ஏனென்றால் தன் தேவைக்காக மட்டுமே பழகும் மனிதர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் கழுத்தை அறுக்கும் அளவுக்கு துரோகத்தை செய்து விலக்கி விடுவார்கள். தேடி போகாதே, அலட்சியப்படுத்தப்படுவாய். எதிர்பார்க்காதே, ஏமாற்றப்படுவாய். உன்னை மட்டும் நம்பு. நடிப்பு நிறைந்த உலகம் இது. யாருக்கும் ஆளாதே. தேவைக்காக பழகும் உலகம் இது. தேவை முடிந்தவுடன் திரும்பி கூட பாராமல் விலகி சென்று விடுவார்கள். நம்பிய நீதான் கவலையோடு அவர்களை போன வழியை பார்த்து கொண்டிருப்பாய். தன் காரியத்திற்காக பழகும் உறவுகளை விட இந்த காலத்திலும் உன்னை கைவிடாத உறவுகளே சிறந்த. அப்படியானவர்களை தவமிருந்தேனும் பெற்றுக்கொள். என்னதான் உரிமையோடு பழகினாலும் உணர்வுகளை மதிக்காமல் இருக்கும் சிலரால் உறவுகள் பிரிந்துதான் போகின்றன. உண்மையான உறவா விட்டு கொடுங்கள். தேவைக்கு மட்டுமே பழகுகிறார்களா விட்டு விடுங்கள். எல்லோரும் அழகாகத்தான் நடிப்பார்கள், ஆனால் வேஷம் என்பது களையும் வரை நமக்கு தான் தெரிவதே இல்லை. இவர்கள் இவ்வளவு நாள் நடித்துக் கொண்டுதான் இருந்திருக்கிறார்கள் என்று. சில உறவுகள் கடல் நீரை போல் உப்பாய் இருப்பார்கள், சிலர் காணல் நீரை போல் போலியாய் இருப்பார்கள், ஒரு சிலர் மட்டுமே ஆற்று நீரை போல் தித்திப்பார்கள். நாம் தான் புரிந்து நடந்து கொள்ளும். தேவைக்காக பழகும் உறவுகளை வசதி வாய்ப்புகளுடன் வாழும் போது பார்க்கலாம். உண்மையான உறவுகளை அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வேதனைகளை சுமக்கும் போது பார்க்கலாம். அன்பிற்கு அதிகம் ஆசைப்படாதே. ஆரம்பத்தில் அனைவரும் அள்ளிதான் கொடுப்பார்கள், பிறகுதான் உங்க மனதை கொள்ளுவார்கள். ஒரு இழப்பை விட மிக கொடியது போலி அன்பிற்கு அடிமையா இருந்தோம் என நினைக்கும் தருணம்தான். வெளிப்படையாக இருப்பவர்களை விட வேஷம் போடுபவர்களுக்கு தான் இந்த உலகின் மதிப்பு அதிகம். ஆறுதலும் நட்பும் தேடும் அழகு மனதுக்கு தெரிவது இல்லை. போலி அன்பு புகட்டியவர்கள் முகமூடி மனிதர்கள் என்று. வாழ்க்கையில் நெருக்கடி வருகின்ற போது மனிதர்கள் மறைந்து போகிறார்கள், அவர்கள் வேஷங்களும் கலைந்து போகிறது. தேவைக்கு மட்டும் நம்மளை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறிகிறார்கள் என்றால் அதுக்கு பேரு பாசம் இல்ல, சுயநலம். நீங்கள் பிறரிடம் இருந்து தனித்து இருக்க விரும்பினால் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருந்தால் போதும், தானாகவே ஒதுக்கி வைத்து விடுவார்கள். பொய் பக்க பக்கமாகவும் உண்மை ஒரு வரியிலுமே சொல்லப்படுகிறது. பொய் தன்னை தக்க வைத்துக் கொள்ள போராடும், உண்மை என்றாவது புரியும் என ஓரமாய் இருந்து கொள்ளும். உண்மையான அன்பு கிடைக்கும் போது அலட்சியமாகத்தான் தெரியும்.
தொலைக்கும் போதுதான் அதன் மதிப்பு புரியும். பிடிக்காததை எவ்வளவுதான் பிடிக்க வைக்க போராடினாலும் பிடிக்காமல் தான் போகும். முதலில் எது தோணுதோ அதுவே இறுதி. மாற்ற முயற்சித்தால் ஏமாற்றமே மிஞ்சும். நம்மளோட மௌனம் மாற்றம் எப்போ நம் நேசித்தவர்களை பாதிக்கவில்லையோ அப்பவே தெரிந்து கொள்ளலாம் அவர்களுக்கு நம்மை விட முக்கியமானது உண்டு என்று. உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை தொல்லையா நினைக்கிற மாதிரி உணர்ந்தீங்களா விலகி வந்துடுங்க.